நлауதா என்ன கேக்குறாங்கன்னு சொன்னா ஒரு வியாபார பொருளுக்கு நாங்கள் ஜகாத்தை கணக்கிடும்போது அந்த வியாபார பொருளை கடனாக நாங்கள் பெற்றுக்கொண்ட வியாபார பொருட்கள் சில பொருட்கள் இருக்கும் விற்பனைக்காக நாங்கள் கொள்வனவு செய்திருப்போம் கடன் பட்ட நிலையில் கொள்வனவு செய்திருப்போம் அப்ப நாங்க வியாபார பொருட்களுக்கு ஜகாத்தை கணக்கிடுகின்ற நேரத்தில் இந்த கடன் பட்ட பொருட்களுக்கும் சேர்த்து நாங்கள் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிலர் வாட்ஸ்அப் மூலமாக தகவல்களை பரிமாறி கொண்டிருக்கிறார்கள் அதற்கு ரெண்டு காரணங்களை முன்வைக்கிறாங்க முதலாவது என்ன சொல்றாங்கன்னா இந்த கடன் என்று சொல்லி நாங்க இந்த வியாபார பொருட்களை கழிக்க முடியாது அதற்கு காரணம் அந்த வியாபார பொருள் நாங்கள் கடனாக பெற்றிருந்தாலும் அந்த வியாபார இருந்து நாங்கள் லாபம் அடைகிறோம் மேலும் அது நம்முடைய பொறுப்பில் இருக்கிறது ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலோ அந்த பொருட்கள் சேதமடைந்தாலோ அல்லது அந்த பொருட்கள் பயன்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாலோ அதற்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த கடனுக்காக பெற்றுக்கொண்ட சரக்குகளுக்கு கூட நாங்கள் ஜக்காத் கொடுத்து ஆகணும் என்ற மாதிரி சில விளக்கங்கள் சொல்லி இது மார்க்க ரீதியாக சரியா என்று ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார் முதல்ல நாங்க இந்த செய்தியை புரிந்து கொள்றதா இருந்தா ஜக்காத் என்றது நம்ம எதுக்கு கொடுக்கணும் என்றதை நாங்க புரிந்து கொள்ளணும் ஜகாத்தை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும்போது திருக்குருவான்ல ஒன்பதாவது அத்தியாயத்துல நூத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லினார் புத் மின் அம்பாலியும் சதக்கா அவர்களில் செல்வங்களிலிருந்து தர்மத்தை எடுப்பீராக சதக்காவை எடுப்பீராக இந்த இடத்துல சதக்கா என்பது ஜக்காத்தை குறிக்கிறது துதாஹி ஹும் வத்துசக்கி அது வந்து அவர்களை தூய்மைப்படுத்தும் அவர்களை பரிசுத்தமாக்கும் அழகும் நபிய நீங்க அவங்களுக்காக உங்களுடைய தும் அவர்களுக்கு அமைதியை ஏற்படுத்தும் அல்லா என்ன அறிந்தவன் சொத்துக்கள் இருந்து ஜக்காத்த எடுங்க என்று அல்லா சொல்றான் அப்ப எது நம்முடைய உண்மையான சொத்தா இருக்குமோ அதுக்கு தானே நாங்க ஜக்காத் கொடுக்கணும் நம்முடைய பொறுப்பில் இருந்தாலும் நம்முடைய சொத்து அல்லாத ஒன்று நம்முடைய பொறுப்பில் இருப்பதனால நாங்கள் அதுக்கு ஜக்காத் கொடுக்க முடியுமா ஒரு பொருள் நம்முடன் இருக்கிறது நம்முடைய உடமையில் இருக்கிறது ஆனா நமக்கு சொந்தம் இல்லை அந்த ஓனர்ஷிப் நமக்கு இல்லை ப்ரொசன் நம்முடையதாக இருக்குது ஆனா அதனுடைய சொந்தம் நமக்கு இல்லாமல் இருக்கிறது இந்த நிலையில அது எப்படி ஒரு சொத்தாக கருதப்படும் வியாபாரம் செய்வதற்கு கடனுக்காக ஒரு சரக்கை நாங்கள் எடுத்திருந்தா அந்த கடன் என்பது நம்முடைய சொத்து அல்ல அதை நாங்கள் எப்பயாச்சும் திருப்பி கொடுக்க வேண்டிய உண்டு கடனாக நாங்க பெற்றுக்கொண்டோமே அதை அதனால் திருப்பி கொடுக்கணுமா இல்லையா கொடுக்க வேண்டும் இப்போ உதாரணமாக சொல்வதாக இருந்தால் ஒருவரிடம் ஒரு பத்து லட்சம் ரூபா காசு இருக்குதுன்ட்டு வையுங்க அவருடைய கைவசத்தில் கேஷ் இன் ஹேண்ட் ஆக பத்து லட்சம் ரூபா காசு இருக்குது ஆனா அந்த பத்து லட்ச ரூபாவால் எட்டு லட்சம் ரூபா தான் அவருடைய சொந்த பணமா இருக்குது ரெண்டு லட்சம் ரூபாய் இன்னொருவருடைய பணத்தை அவரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர் கேட்கும் போது அதை திருப்பி கொடுக்க வேண்டும் இந்த நிலையில் இருந்தால் அந்த பத்து லட்ச ரூபாவால் அவருடைய சொத்தாக யார் இதை கைவசத்துல வச்சிருக்கிறாரோ அந்த நபருடைய சொத்தாக கருதப்படுவது எட்டு லட்சமா பத்து லட்சமா எட்டு லட்சம் தான் என்றது எல்லாருக்கும் தெல்ல தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம் காரணம் கைவசத்தில் பத்து லட்சம் ரூபாய் இருந்தாலும் இரண்டு லட்சம் ரூபாய் இன்னொருவருடைய சொத்தை இவர் கையில் வைத்திருக்கிறார் இவருடைய சொத்து அல்ல எப்போது அது இவருடைய சொத்தாக மாறுமோ அப்போதுதான் அந்த சொத்து பத்து லட்சம் எனக்கு சொந்தம் முழுமையா சொந்தம் என்று சொல்லலாம் அப்ப இந்த கடன் உட்குடிய வியாபார சரக்குடைய நிலையும் இதுதானே பத்து லட்சம் ரூபாக்கு கடையில பொருள் இருந்தாலும் ரெண்டு லட்சம் ரூபாய் இன்னொருக்கு கொடுக்கப்பட வேண்டிய தொகையாக இருந்தால் அதை எப்படி நாங்கள் சொத்துல சேர்க்கலாம் சொத்தில் சேர்க்கப்பட முடியாது இதை நாங்கள் சர்வசாதாரணமாக நம்முடைய உலக வாழ்க்கையில நடைமுறையிலும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம் உதாரணமாக சொல்வதாக தான் நீங்க வியாபார தலங்கள்ல லாப நஷ்டத்தை வருடாந்தம் கணக்கிடுவார்கள் கணக்கறிக்கைகளை தயாரிப்பார்கள் அந்த கணக்கறிக்கைகளை தயாரிக்கின்ற நேரத்தில் சொத்தாக எதை பதிவு செய்வார்கள் என்று சொன்னா கரண்ட் லயபிலிட்டிஸ் என்று எது இருக்குதோ எது அவர்களுடைய தற்காலிகமான கடன் என்று அதை கழிச்சு வாரதுதான் நெட் அசட்டா சொல்லுவாங்க வியாபாரத்துல லாப நஷ்டம் பார்க்கக்கூடிய கணக்கறிக்கைகள்ல பேலன்ஸ் சீட் என்று ஒன்று செய்வாங்க அந்த பேலன்ஸ் சீட் செய்யும் பொழுது கூட சொத்துக்கள் சுத்தமான சொத்து எதென்று கணக்கிடுவதற்காக நெட் அசட் எது என்பதை கணக்கிடுவதற்காக வேண்டி என்ன செய்வாங்க சொத்துக்களாக இருக்கக்கூடியவற்றை கடனாக இருக்கக்கூடியதை கழித்து விட்டுதான் நெட்ட சட்ட தீர்மானிப்பார்கள் ஆனாலும் மார்க்க ரீதியாக அல்லாவும் நமக்கு என்ன சொல்லி தருகிறார் நம்முடைய சொத்து என்றால் என்னவென்பதை அல்லாஹ் தாலா திருக்குருவான்ல நாலாவது அத்தியாயத்துல பதினோராவது வசனத்துல தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறார் ஒருவர் மரணித்து விட்டால் அவர் விட்டு செல்லுகின்ற சொத்தை எவ்வாறு பங்கிடப்பட வேண்டும் வாரிசுகளுக்கு மத்தியிலே எவ்வாறு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தில் குறிப்பிடும் பொழுது இன்னாருக்கு இன்னாருக்கு இவ்வளவு போகணும் என்றதெல்லாம் அல்லா பாக பிரிவினைய சொல்லிட்டு வசியத்தின் யூசி பிகா அவுதயின் அவர் செய்கின்ற வசியத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பிறகுதான் இந்த பாக பிரிவினை சொத்துக்கள் பங்கீடு செய்வதை நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற முடியும் என்றல்லா சொல்கிறான் அதாவது ஒருவர் ஒரு பத்து லட்சம் ரூபாய் சொத்தை விட்டுட்டு போனார் அவர் யாருக்காவது வசிய செய்தார் மரண சாசனம் செய்திருந்தால் அது மூன்றில் ஒரு பங்கு தாண்ட முடியாது என்று அதுக்கு தனியான சட்டங்கள் இருக்கிறது அந்த மரண சாசனத்தை நிறைவேற்றணும் இவருடைய கடன் எதுவும் இருக்கிறதோ அந்த கடனை நிறைவேற்ற வேண்டும் அதற்கு பிறகு மீதம் உள்ளதுதான் வானிசுகளுக்கு மத்தியிலே சொத்தாக பிரித்துக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதிலிருந்து கடன் என்பது ஒருவருடைய சொத்து என்று தெளிவாக தெரிகிறதா இல்லையா அப்ப சாதாரணமாக நாங்கள் ஜக்காத்துகளை கணக்கிடும் பொழுது வீடு வாசல் வாகனங்கள் நகைகள் இவற்றுக்கான ஜக்காத்துகளை கணக்கிடும் பொழுது கூட கடனை கழித்து தான் நாங்கள் சொத்தாக நம்முடைய சொத்தை வந்து கணக்கிடணும் எதெல்லாம் சொத்தாக இருக்கிறதோ அந்த மொத்த சொத்தையும் நாங்கள் துல்லியமாக கணக்கிட்டு கடனை கழித்த பிறகு வருவதுதான் நம்முடைய உண்மையான சொத்து அந்த உண்மையான சொத்துக்கு தான் நாங்கள் ஜக்காத் கொடுக்கணும் இன்னொருவருடைய சொத்துக்கு நாங்கள் ஜக்காத் கொடுத்தா சரி வருமா நம்முடைய சொத்துக்கு தான் நாங்கள் ஜக்காத் கொடுக்கணும் கடன் என்பது இன்னொருவருடைய சொத்து இன்னொருவருடைய சொத்துக்கு நாம் ஜக்காத் கொடுப்பது மார்க்க ரீதியாக அங்கீகரிக்கப்படாது என்றதுதான் இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கி கொடுறோம் ஒருவருடைய சொத்தாக கடன் அமையாது எனும்போது ஒருவருடைய சொத்தாக கடனாக இருக்கக்கூடிய ஒரு பொருளையோ காசையோ சொத்தையோ சொத்தாக எடுத்துக்கொள்ள முடியாது என்பது தெல்ல தெளிவாக விளங்குகிறது எனவே கடன் என்பது ஒரு சொத்தாக ஆகாது அப்ப வியாபார தலங்கள்ல நீங்க வந்து கடனுக்கு சரக்குகளை வச்சிருந்து அதை என்ன செய்யணும் உங்க தளத்தில் உள்ள மொத்த சொத்துல இருந்து அந்த கடனாக இருக்கக்கூடிய அந்த சரக்குகளை அந்த தொகையை கழித்து விட்டுதான் வியாபார தளத்தினுடைய சொத்துக்கு இரண்டரை சதவீதத்தை நீங்க சக்காப்பாக கொடுக்க வேண்டும் ஆனா இதுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா இந்த ரெண்டு காரணங்களை முன்வைச்சாங்க இந்த சரக்குகளில் இருந்து எது நாங்க கடனாக பெற்றுக் கொண்டிருக்கோமோ அந்த பொருட்கள் இருந்து நாங்க லாபம் இட்டு கொள்கிறோமா இல்லையா என்று கேக்குறாங்க லாபம் ஈட்டுக் கொள்றோம் என்றால் அந்த லாபத்துக்காக வேண்டி தனியா ரெண்டரை சதவீதம் சக்காத்த கொடுக்க சொல்லி அல்ல சொல்லிட்டானே சொத்துக்கு சக்காத் கொடுக்க சொன்னா எது நமக்கு ஒரு வியாபார தரத்திலிருந்து வருமானமாக வருகிறதோ அந்த வருமானமும் நம்முடைய சொத்தா இல்லையா அது நம்முடைய சொத்து அப்படித்தானே சேரும் வருமானம் வந்து வந்து தானே சொத்தா சேரும் அப்ப வருமானம் வரும்பொழுது மொத்தமா ஒருவர் தன்னுடைய சொத்துக்கு சக்காத்துடைய நிசாபை அடைந்திருந்தால் ஜக்காத் கொடுக்கணும் பிறகு அவருக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வருமானத்துக்கும் ரெண்டரை சதவீதம் கொடுக்கணுமே அது அவருடைய சொத்தா வந்து சேருகிறது எனவே அதற்கும் வர சக்காத் ரெண்டரை சதவீதம் கொடுக்கணும் என்பது இஸ்லாத்துல உள்ள ஒரு அடிப்படை அப்ப அந்த கடனாக பெற்றுக்கொண்ட பொருட்களுக்கு சரக்குகளுக்கு நமக்கு வருமானம் கிடைக்குது என்று சொன்னா அதுல நாங்கள் லாபம் கொள்றோம் என்றால் அந்த லாபத்துக்கு ரெண்டரை சதவீதம் சக்காத் கொடுக்கணும் என்று இருக்குது அதனால இந்த மொத்த சரக்குகளையும் கடன் உள்ள சரக்குகள் எல்லாத்தையும் மொத்த ஜக்காத் கொடுக்க வேண்டிய அந்த கணக்கை பார்க்கிறதுக்காக சொத்துல சேர்க்கணும் என்பது ஒரு முறை இல்லை என்பதை இதன் மூலம் நாங்கள் விலகிக்கொள்றோம் ஏனென்றால் அது நம்முடைய சொத்து இல்லை வருமானம் தான் நம்முடைய சொத்தாக இருக்கிறது வருமானத்துக்கு ஜக்காத் கொடுக்கணும் கடனாக இருக்கக்கூடிய அந்த சரக்குகளுக்கு நாங்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது விளங்குறோம் அதே போல அடுத்ததான் என்னக்கு சொல்றாங்க அது நம்முடைய பொறுப்புல இருக்குது அதுக்கு லாபம் நஷ்டம் ஏதாவது வந்து நாங்க பொறுப்பெடுக்கணுமா இல்லையான்னு கேட்குறாங்க நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஒரு பொருளுக்கு லாபம் நஷ்டம் லாபம் வரும்போது நாங்க எப்படி லாபத்தை அனுபவிக்கிறோமோ நஷ்டம் வந்து அதுக்கு நாங்க பொறுப்பெடுக்க தான் வேணும் அதனால நமக்கு உரிமை இல்லாத ஒரு சொத்துக்கு நாங்க ஜகாத் கொடுக்கணுமா இதுக்கு லாப நஷ்டத்துக்கு நாங்க தான் வேணும் கருத்தை இல்லையே லாபத்துக்கு நாங்க லாபத்தை அனுபவிக்கிற மாதிரி அந்த சரக்குகள் மூலமாக ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலும் அதுக்கு அதையும் நாங்கள் பொறுப்பேற்க வேண்டும் அதே போன்ற அந்த பொருட்களை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அது தள்ளப்பட்டாலோ கெட்டு போனாலோ அல்லது அது காலாவதியாகி போனாலோ ஏதோ ஒரு விபரீதம் ஏற்பட்டால் அந்த நஷ்டத்துக்கு நாங்க பொறுப்பெடுக்கணுமா இல்லையா தான் வியாபாரம் அது வியாபாரத்துல வரக்கூடிய ஒன்று லாப நஷ்டம் பொறுப்பெடுப்பது என்பது இந்த மொத்த சரக்குகளும் மொத்த வியாபார பொருட்களும் கடன் என்ற ஒரு கொடுக்க வேண்டிய இருக்குது வந்து வந்து சொத்துல சேர்க்க முடியாது பொருளுக்கு வரக்கூடிய நஷ்டத்தை நாங்க பொறுப்பெடுக்கணும் என்பதனால மொத்த கடன் பொருளையும் நாங்க என்னட சொத்தாக கருதுவது எந்த வகையில நியாயமாகும் நீங்க வந்து அந்த கடனை அடைத்தால் கடனை திருப்பி கொடுத்துட்டீங்க என்று சொன்னால் அதற்கு பிறகு இந்த சரக்குகளும் உங்களுடைய அதுக்கு தவிர அந்த சரக்குகளை கடன் நிலையில் வைத்திருக்கும் பொழுது கடன் என்பது உங்களுடைய சொத்து இல்லை என்பதனால் அல்லாது உங்களுடைய சொத்தாக கணக்கு பார்க்க கூடாது என்று சொன்னதனால் அதற்கு நீங்க சக்காத் கொடுக்க வேண்டியது இல்லை என்பது தெளிவாக விலகுது அப்ப நம்முடைய பொறுப்பில் இருக்கும் பொழுது லாபம் வந்தா நாங்க அனுபவிக்கிறோம் அதற்கு ரெண்டரை சதவீதம் நாங்க சக்காத்த குடுக்கிறோம் நஷ்டம் வந்தாலும் நஷ்டத்தை நாங்க பொறுப்பெடுக்கணும் அந்த காலாவதியாகி போ போய் அந்த சரக்கு மொத்தமாக இல்லாமலாகி போனாலும் அதற்கும் நாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று நம்மளை நம்பிதான் அவன் தந்திருக்கிறான் இந்த சரக்கை நம்முடைய பொறுப்புலதான் தந்திருக்கிறான் நாங்க தான் கேட்டு எடுத்திருக்கிறோம் அப்ப கேட்டு எடுத்த நாங்க இது வியாபாரமா இல்லாம ஒரு அமானிதமாக ஒரு பொருளை யாராவது ஒருவருடைய கையில கொடுத்தாலும் அவர் வந்து அந்த அமானித பொருளை பாதுகாக்கணுமா இல்லையா கேட்கும் போது திருப்பி அதே நிலையில கொடுக்கணுமா இல்லையா அந்த வகையில் அதுக்கு பொறுப்பெடுக்கணுமே தவிர இது வந்து ஒரு ஜக்காத்துல சேருங்களை சேருங்கன்ற கணக்குல வராது ஏனென்றால் நல்லா கடன் என்பது நம்முடைய சொத்து இல்லை என்று சொல்லிட்டான் என்பதிலிருந்து இதை நாங்கள் விளங்கி கொள்கிறோம் எனவே வியாபார பொருட்கள்ல கடனாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொருட்களுக்கு நாங்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டியது இல்லை அதன் மூலம் கிடைக்கும் வருமானம் நம்முடைய சொத்தாக சேர்க்கப்படுவதனால் அதற்கு இரண்டரை சதவீதம் நாங்கள் ஜக்காத் கொடுக்கணும் அதுல வரக்கூடிய நஷ்டங்களையும் நாங்கள் பொறுப்பெடுக்கணும் அதே நேரத்துல அந்த சரக்குகளுக்கான கடன் தொகையை நாங்கள் முழுமையாக அடைச்சிட்டோம் என்று சொன்னால் அப்போது இந்த சரக்கு நம்முடைய சொத்தாக மாறிவிடும் அந்த நேரத்துல நாங்கள் அதுக்கு ஜக்காத் கொடுக்கணும் என்பதுதான் மார்க்க ரீதியாக சரியான ஒரு பார்வை என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறோம்